அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறு ஏழு எட்டு திறன் கணக்கு இயல் பத்து வகுபடும் தன்மை. அதில் இரண்டில் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். ரெண்டு மற்றும் நான்கால் வகுபடும் எண்களை வட்டமிடுக. இந்த கொடுக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இரட்டை எண்கள் தான். அதனால் ரெண்டால கண்டிப்பாக அனைத்து நம்பருமே வகுபடும். ஆனால் என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டு மற்றும் நான்கு இந்த இரண்டு நம்பராலையும் வகுப்படக்கூடிய எண்களை வட்டமிடணும். அப்படி பார்த்தீங்கன்னா பத்து என்பது நாலால் வகுபடாது, இருபது என்பது ரெண்டாலையும் வகுபடும் நான்காலையும் வகுபடும். அப்போ இருபதுங்கிறது வட்டமிட்டுருவோம். அடுத்து முப்பதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இரண்டால மட்டும்தான் வகுபடும், இப்போ நான்கால வகுபடாது. அதனால முப்பதுங்கிறது இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடையாது. அடுத்து நாற்பதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இது ரெண்டாலையும் வகுபடும் நான்காலையும் வகுபடும். அப்போ நாற்பதுங்கிற நம்பரை நம்ம வட்டமிட்டிருக்கோம். அடுத்து ஐம்பது என்பது ரெண்டால் வகுபடும், ஆனால் நான்கால் வகுபடாது. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய விடை இருபது நாற்பது. இது மட்டும்தான் இந்த கொஸ்டினுக்கு உரிய ஆன்சர் ஆகும். புரிஞ்சுங்களா?